Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி மார்னிங் டு லஞ்சுக்கு என்னென்ன பண்ணுங்கிறது தான் வீடியோவில் போட்டிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் மார்னிங் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இடியப்பம் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பாலை காய்ச்சி எடுத்துக்கிட்டு பக்கத்துலேயே இடியப்பத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து லஞ்சுக்கு பண்ணதான், அதை இடியப்பத்துக்கும் சேர்த்து இதையே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இடியப்ப மாவை எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நான் பிரட்டி எடுத்துக்கிட்டேன். சுடுதண்ணியை பக்கத்துலேயே கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம சுடுதண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட்டை சேர்த்து கொட்டி கிளறிக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பீச்சினோம்னா தான் அது வந்து சாஃப்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு பீச்சம் வரும். இல்லைன்னா அது பீச்சம் வராது. நான் இட்லி சட்டியிலேயே வச்சு அப்படியே தான் நான் பீச்சி எடுத்துக்கிட்டேன். தட்டில் வந்து நான் இன்றைக்கி இடியப்பம் வைக்கலை. இடியப்பம் வந்து இட்லி சட்டியில் தான் இன்றைக்கி அவிச்சேன். ஒரு வழியாக இடியப்பம் பீச்சி எடுத்தாச்சு. இடியப்பம் வைக்கிற வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம். நான் அவிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்படி உருண்டை இடியப்பம் பிடிச்சவங்கெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இனி பக்கத்துலேயே நம்ம மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இடியப்பத்துக்கு தேவையான குழம்பு.
இதுக்கு பேர் எங்கள் ஊரில் சூடைன்னு தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் கமெண்டில் போட்டிருந்தீங்க இதுக்கு பேர் சால மீன் சொல்லி.
என்னோடய சிஸ்டர் திசையன் வினையில் இருக்குது. அந்த பொண்ணு வந்து கமெண்டில் அப்படி தான் சொன்னிச்சு, அக்கா இதுக்கு பேர் சால மீன் அப்படின்னு சொல்லி. ஓகே, எங்கள் ஊரில் இதை சூடைன்னு தான் சொல்லுவோம். மீன்களோட பேரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் தான் இருக்குது. நான் ஏற்கனவே இது ஒரு வீடியோஸ்லேயும் சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, மிக்சியில் வந்து தக்காளி வெங்காயத்தையும் அப்புறம் வந்து கொஞ்சமாக மிளகாயை வறுத்து அதையும் சேர்த்து அடித்து எடுத்துக்குங்க. அவ்வளோதான். புளியை கரைச்சி ஊற்றுனோம்னா தேவையான குழம்பு ரெடி. இதுதான் அந்த குழம்பு தான் இது. உங்களுக்கு தேவைன்னா இதில் கத்திரிக்காயோ முருங்கைக்காயோ ஏதாவது மாங்காயோ ஏதாவது ஒரு காய் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் பருப்பு எல்லாத்தையும் விசிலில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டு அதையும் தாளித்து எடுத்துக்கிட்டேன். இது லஞ்சுக்கும் எங்களுக்கு இது தான். அப்புறம் வந்து இடியப்பத்துக்கும் இதே தான். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.